The procession of millions of people manages to stay self-sustained not because of rules but because of the self-discipline of the Varkaris.
बाजूला बाजूला उभं राहू नका, पाचची लाईन करा, नीट शिस्तीत चाला, पाचची लाईन, पाचची line.
A row of four to five is maintained depending on the number of members in the Dindi. Discipline is followed in such a way that no Dindis hit each other or no non-Wari people cross them and disturb the Varkaris. Men usually wear white attire with a cap, while women wear comfortable cotton saris.
ஹைபத் பாபாங்கிறவர் military retired, அந்த காலத்தில் மிலிட்ரியில் இருந்துட்டு வந்தவர், பரமஞானி. அவர் பெரிய உபகாரம் பண்ணி ஜனங்களுக்கெல்லாம் அந்த டிசிப்ளின் சொல்லி கொடுத்து எல்லாரும் ஒரு கொடைக்குள்ள கீழே கொண்டு வந்து இந்த வார்க்கரி சம்பிரதாயத்தை உற்சாகப்படுத்தினார்.
Jai Jai Ram Krishna Hari. Jai Jai Ram Krishna Hari.
Vithala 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 Vithala. ஓ நாராயண் மகாராஜ் துகாராம் மகாராஜுடைய தன்னுடைய தந்தையாருடைய பாதுகை ஒரு பக்கத்தையும் ஞானேஸ்வர மகாராஜுடைய பாதுகை இன்னொரு பக்கத்தையும் கட்டிப்பாராம். இப்படி உத்தரியத்துல கட்டிண்டு இப்படி ரெண்டு பக்கமும் காவடி மாதிரி கட்டிப்பாராம். இப்படி கட்டிண்டு எல்லா பக்தாலையும் கூட்டிண்டு ஞானோபா துகாராம், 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 ஆ ஞானோபா துகாராம், ஞானோபா துகாராம், ஞானோபா துகாராம், ஜெய ஜெய ஞானோபா துகாராம், ஜெய ஜெய ஞானோபா துகாராம், ஜெய ஜெய ஞானோபா துகாராம். ஓ தேகுல இருந்து துக்காராம் மகாராஜுடைய பாதுகை எடுத்துட்டு ஆலந்தி போயிட்டு ஞானேஸ்வர மகாராஜ பாதுகைக்கு பூஜை பண்ணி பூஜை பண்ணி அந்த பாதுகையும் எடுத்துட்டு ரெண்டுத்தையும் தோல்ல வச்சுண்டு பண்டரிபுரத்துக்கு யாத்திரை போயின்னு இருந்தார். நாராயண மகாராஜ் தான் இந்த பாதுகை மூலமாக யாத்திரை போறதுங்கிறத ஆரம்பிச்சார். பாதுகையை எடுத்துட்டு இன்னைக்கு எத்தனை பேர் யாத்திரை வராளே, இந்த பாதுகையை எடுத்துட்டு யாத்திரை போற சம்பிரதாயத்தை யார் ஆரம்பிச்சா? நாராயண் மகாராஜ். துக்காராம் மகாராஜுடைய எட்டாவது குழந்தை. அதுக்கப்புறம் தான் பாதுகை ஆரம்பிச்சது. பாதுகைங்கிறது ஒரு சும்மா இல்லை. ம் பாதுகைன்னா என்னன்னா சாட்சாத் ஞானேஸ்வர மகாராஜே ஞானேஸ்வர மகாராஜ் பாதுகா, சாட்சாத் துக்காராம் மகாராஜே துக்காராம் மகாராஜோடைய பாதுகா. பாதுகா வருதுன்னா துக்காராம் மகாராஜே வராருன்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனா ராமனை காட்டிலும் ராம பாதுகைக்கு இன்னும் விசேஷம்னு சொல்லுவோம். முதல் முதல்ல இந்த பாதுகைய சம்பிரதாயத்தை ஆரம்பிச்சது பரதார். முதல் முதல்ல பரதன் தான் இந்த பாதுகையை ஆரம்பிச்சது. இந்த பாதுகைக்கு ஏன் இவ்வளோ பெரிய மகத்துவம் வந்ததுங்கிறதுக்கு ஒரு கதை பாரத சம்பிரதாயத்துல ஒரு பாவமா ஒன்று சொல்லுவோம். ராமன் அந்தபுரத்திலிருந்து தசரதருடைய மாளிகைக்கு வரும்பொழுது அந்த ரோட்ல நடந்து வருவாராம். நல்ல வெயில் அடிக்கும், காலில் செருப்பு போட்டுப்பார், பாதுகையை வச்சுட்டு வருவார். வந்துட்டு அந்த மாளிகைக்கு உள்ளே வரும்போது செருப்பு அவுத்து போடும்போது அவருக்கு அது மேலே ஒரு கருணை வருமா. என்னை வெயிலெல்லாம் கொண்டு வந்தேன், கல் முள் படாமல் கொண்டு வந்தேன், ஆனால் நான் உன்னை மாளிகைக்குள்ளே கொண்டு போக முடியலையே அப்படின்னு இந்த பாதுகையில் ஒரு கருணை பண்ணிட்டு உள்ளே போனாராம். அதனால என்ன ஆச்சா, அந்த பாதுகை சிம்ஹாசனத்துக்கு போயிடுதான் அவருடைய கருணையினால. பதினாலு வருஷம் இந்த பாதுகை சிம்ஹாசனத்துக்கு போச்சு, மாளிகைக்குள்ள போலேயேன்னு கருணைப்பட்டார். அந்த கருணையினால பாதுகைக்கு சிம்ஹாசனம் கிடைச்சது. தன்னுடைய பாவத்தை பாதுகையில இருக்கும். அந்த பாதுகைன்னு சரணம், சாதுக்களுடைய சரணம் சரணம் சரணம், இந்த சரணத்தை தரிக்கக்கூடிய பாதுகை. அப்படி அந்த பாதுகையிட்ட எல்லாரும் அவ்வளோ பிரியம் வச்சிருப்பார். மாவுளி ஞானேஸ்வர மகாராஜ், ஜெகத்குரு துக்காராம் மகாராஜ் ரெண்டு பேருடைய பாதுகை ஊர்ல இருந்து கிளம்பின உடனே ஊர் ஈ ஆடாது, ஊரே சூன்யமா போயிடும். என்ன அர்த்தம்னா இந்த சைத்தன்யம் போயிடுதுன்னு அர்த்தம். பண்டரிபுரத்துக்கு ஊர்ல ஒண்ணுமே இருக்காது. துக்காராம் மகாராஜ் கோவில் இருக்கே, வந்து ஜனங்கள் பார்க்கலாமே. ஆ ஒன்றும் கிடையாது, ஜனங்களே வரமாட்டா, எல்லாரும் மாவுளி கூட போயிடுவா. ஊரே நிசப்தமா ஸ்மசான பூமி மாதிரி இருக்கும். இந்த ஜாலந்திக்காரெல்லாம் மாவுளி என்னைக்கு வருவா என்னைக்கு வருவான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பா. இந்த பாதுகா வந்து சேர்ந்ததோ ஜே ஜேன பழையபடி ஆயிடும் ஆலந்தி. இன்னைக்கும் அப்படிதான், மாவுளி கிளம்பியாச்சுன்னா ஊர் சூன்யமா போயிடும்.
ஒருத்தர் இருக்க மாட்டா, ஆலந்தி ஜனங்களே இருக்க மாட்டா, மாவுளியோட கிளம்பிடுவா. மாவுளி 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 அப்படி கிளம்புவா. அந்த மாவுளியுடைய பாதுகே துக்காராம் மகாராஜுடைய பாதுகேனா அவரே வராருன்னு அர்த்தம். பிரஸ்தான் அப்படிங்கிற வார்த்தைக்கு கிளம்புதல்னு அர்த்தம். ஒரு ஸ்தானத்திலிருந்து வெளியேறது, ஒரு ஸ்தானத்திலிருந்து வெளியேறது தான் பிரஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஞானேஸ்வர மகாராஜ் துக்காராம் மகாராஜ் ரெண்டு பேரும் ஒரு நாள் விட்டு இன்னொரு நாள் கிளம்புவா. நாராயண மகாராஜ் காலத்துல ரெண்டு பேரும் ஒன்னா கிளம்பின்னு இருந்தா, ஒரே ப ஒரே ரூட்ல போயின்னு இருந்தா. கொஞ்சம் கூட்டம் வந்ததுக்கப்புறம் ஹைபத பாபா அப்படின்னு ஒரு மகான், ஹைபத பாபா, அந்த ஹைபத பாபா எக்ஸ் மிலிட்ரி, மிலிட்ரியில இருந்தவர். அவர் வாரக்கரி யாத்திரையில சத்தாரா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தவர். அவர் வாரக்கரி யாத்திரை பண்ணோம்னா ஜனங்கள் கூட்டத்தை ரொம்ப சேர்க்கணும், ஜனங்களை நிறைய சேர்த்தார். எல்லாரும் ஒன்று போல போவோம், ஒன்று போல போகணும். சாமூகிக பக்தி வாரக்கரி சம்பிரதாயத்துல நிறைய சாமூகிக பக்தி தான் உண்டு. சாமூகிக பக்தினா என்ன? கதவை பூட்டின்ற பக்தி இல்லை, எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கிற பக்திக்கு சாமூகிக பக்தின்னு பேர். தியானம் சாமூகிக பண்ணலாமா? எல்லாரும் வாங்கோ, அதுல இன்னைக்கு நாலு டு ஆறு தியானம் வச்சிருக்கேன், எல்லாரும் வாங்கோ, உனக்கு கூப்பிடலாமா? கூட முடியாது. எல்லாரும் சேர்ந்துலாம் பண்ண முடியாது. தபஸையோ தியானத்தையோ எல்லாரும் சேர்ந்துலாம் பண்ண முடியாது. ஆனா பஜனையவோ பாராயணமோ எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கலாம். பக்தியே சாமூகிகமா இருக்கும். சாமூகிகமாக தான் பக்தி, எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கணும். அப்ப அந்த ரசம் வேற மாதிரி இருக்கும். துக்காமனே ஏத்தே சகலா சகித கேவு அகண்டித பிரேம சுக, எல்லாரோட சேர்ந்து அனுபவிக்கணும்னா ஐபத பாபா எல்லாரையும் கூட்டினார். கூட்டம் ஜாஸ்தியானனால துக்காராம் மகாராஜுக்கு பன்றிபுரம் போறதுக்கு ஒரு தனி பாதையாகவும், ஞானேஸ்வர மகாராஜ் பன்றி அடையிறதுக்கு தனி பாதையாகவும் ரெண்டு பாதையாக அவர் வழி பண்ணினார். துக்காராம் மகாராஜுடைய காலத்துல இருக்கிறவர்கள் அவருடைய அந்த துக்காராம் மகாராஜுடைய சந்ததி உள்ளவர்கள், அவர் அந்த தலைமையில துக்காராம் மகாராஜுடைய பாதையை கொண்டு அவருடைய பக்தெல்லாம் சேர்ந்துண்டு பண்டரிபுரம் வரதாகும். மாவுளியுடைய தலைமை, மாவுளியுடைய பக்தர்கள்லாம் சேர்ந்து மாவுளுடைய கமிட்டி தலைமையில இப்படி, ஏன்னா மாவுளிக்கு சந்ததி கிடையாது, அவருக்கு கல்யாணம் ஆகலை, அவர் பிரம்மச்சாரியா இருந்தார். அதனால ஒரு கமிட்டி இருப்பா, அதெல்லாம் பக்தர்கள் தான் எல்லாரும். அவளுடைய கமிட்டி தலைமையில அந்த கமிட்டியை வந்து கவர்மெண்ட்லாம் ஒன்று நிர்ணயம் பண்ணாது, பக்தாளுக்குள்ளே சேர்த்துப்பா, கவர்மெண்ட் அங்கீகாரம் பண்ணும், அவ்வளோதான். அப்படி ஒரு பக்த தலைமையில அந்த மாவுளி பாதுகாத்துன்னு இப்படி போவா. இவர் தான் என்ன செஞ்சார்னா, இன்ன நாளைக்கு கிளம்பணும், இன்னென்ன ஊர் வழியா இன்ன திதிக்கு போகணும், கடைசியில் தசமி அன்னைக்கு பண்டரிபுரம் வந்து சேரணும். மாவுளியும் இன்ன திதி கிளம்பணும், இன்னென்ன ஊர் வழியா இன்னென்ன திதிக்கு போகணும், கடைசியில் தசமி அன்னைக்கு பன்றி வந்து சேரணுங்கிற சிஸ்டம்லாம் ஹைபத் பாபா பண்ணினார் நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி.
நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிஸ்டம் பண்ணினார். சிப்பலாவோ தாளமோ கையில் இருக்கணும். அந்த ஜெண்டா, அதாவது பத்தாக்கா கொடிக்கு அப்புறம் தாழ்கறி எல்லாரும் வருவா. எல்லாரும் மஞ்சள் சட்டை, பச்சை சட்டை, கருப்பு சட்டை, பூ போட்ட சட்டை, பூ இப்படிலாம் கிடையாது. எல்லாம் white and white uniform, white and ஒயிட்டில் இருக்கணும். ஒன்று பைஜாமா ஜிப்பா போட்டுக்கணும், இல்லாட்டா தோத்தர். இதுக்கு தான் பஞ்சகச்சவன பேர்.